Diya info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை தான் நான் கண்டென்ட்டாக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் நேயர்களே, நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமைத்தொகை. ஸோ மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கெல்லாம் வந்து மேல்முறையீடு செய்ய சொல்லியிருந்தாங்க. மேல்முறையீடு செய்து நிலுவையில் இருந்த வாடிக்கையாளர்களுக்கு எல்லாமே வந்து கட்டாயம் வந்து இந்த மாதத்தில் அவங்களுக்கான உரிமைத்தொகை வழங்கப்படும் சொல்லி அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படியாக இந்த மாதம் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு கோடி ஆறு லட்சம் பேர் வந்து இந்த மாதத்துக்கான ஐந்தாவது தவணை வாங்க தயாராக இருக்கிறாங்க. மேல்முறையீடு வந்து பதினோரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் வந்து மேல்முறையீடு செய்திருந்தாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி முப்பத்தையாயிரம் பேர் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து மீதம் இருக்கிற நான்கரை லட்சம் பேரை வந்து இந்த மாதம் செலக்ட் செய்வாங்க. ஸோ அதன்படியாக தகுதியான நபர்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதம் பணம் வர வைக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே வந்து விசாரணைகள் நடந்துருச்சு, எல்லா கல ஆய்வுகள்லாம் முடிந்து விட்டது. ஆனால் இன்னும் எங்களுக்கு பணம் வரலைன்னு போன மாதமே எதிர்பார்த்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் போன மாதம் இருபத்தி மூன்றுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதம் வரவில்லை. அதன்படியாக இந்த மாதம் வந்து கட்டாயம் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே கொடுப்பாங்க. ஏன்னா பொங்கல் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வருது. ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து பதினஞ்சாம் தேதி இந்த பண்டிகை வந்தால் அதுக்கு முன்னாடியே கொடுப்பாங்க. அதன்படியாக இந்த மாதம் பத்தாம் தேதி உரிமை தொகைக்கான பணம் வர வைக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ அதன்படியாக இந்த மேல்முறையீடு செய்த நபர்களுக்கும் இதே தேதியில் தான் பணம் வர வைக்கப்படும். இரண்டாம் கட்டம் மேல்முறையீடு நபர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் கட்டாயம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு பொங்கலாக இருக்கும். ஸோ அந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நேயர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.